ஸோ இந்த ஜோதிடம், வாஸ்து, எண் கணிதம், சரிங்களா? ஜோதிடம், வாஸ்து, எண் கணிதம் இது மூணுமே வந்து நம்ம லைஃப்ல ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இது மூணுமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஒண்ணுக்குள்ள கம்பைன் ஆயிட்டு இருக்கிறது. இப்ப வந்து ஜோதிடம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்க பிறக்கும் போது உங்களோட date of birth, time of birth, place of birth இது மூணும் இருந்தாலே நீங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலி. அப்படி இல்லைனாலுமே எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு ஜாதகம்னு அந்த அவங்க பிறந்த டைம்னு ஒண்ணு இருக்கும். அந்த டைம்ல இந்தந்த கோள்கள் வந்து இந்தந்த இடத்துல இருக்கு. இவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்மளோட உடம்பையே எடுத்துக்கோங்க. தலை முதல் கால் வரை இருக்குன்னா இப்போ ஒரு தலை தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனோட தலை தான் ஒரு ஜாதக கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா லக்னம்னு சொல்லுவோம். அப்ப அந்த லக்னம் வந்து எப்படி இருக்கு? ஒரு மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலையில என்னென்ன இருக்கு? மூளை. அந்த மூளை வந்து கரெக்டா இருந்தாதான் நம்மள உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே வந்து ப்ராப்பரா வந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் இல்லைங்களா? அப்ப இந்த தலைக்குமே வந்து ஒரு நம்ம ஜாதக கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் வீடு வந்து பாத்தீங்கன்னா தலை தான், நம்மளோட தலை தான். நம்மளோட பாடி பார்ட்ஸே எடுத்துக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மூளையில வந்து பாத்தீங்கன்னா எதனா ஒரு ப்ராப்ளம்னா நம்மளோட பாடி பார்ட்ஸ் எதுவுமே சரியா இயங்காது. அந்த பிரெயின் டெத் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னத்தை பார்த்தா நமக்கு வந்து தெரிஞ்சிடும். இப்ப வந்து ரெண்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து முகம், நம்மளோட ஃபேஸ் ரெண்டாம் இடம். அது வந்து தனம், குடும்பம், வாக்கு, நீங்க வந்து என்ன எப்படி பேசுவீங்க, உங்களோட ஃபேஸ் எப்படி இருக்கும், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாம் இடம் தான். இப்ப ஃபேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஃபேஸ் ரீடிங்லாம் நம்ம வந்து சொல்லுவோம். ஜாதகம்ங்கிறது ஜோதிடம்ங்கிறது எந்த அளவுக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்றேன், ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன், சரிங்களா? இப்ப ஃபேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஃபேஸ் இருக்குன்னா இந்த ரெண்டு கண்ணு இருக்கு இல்லைங்களா, இது வந்து சூரியன் சந்திரன். நம்ம ஜாதகத்துல சூரியன் சந்திரன் எப்படி இருக்குங்கிறத வந்து குறிக்கிறதா இந்த ரெண்டு கண்கள். இப்ப வந்து காது இருக்கு, இப்ப மூக்கு இருக்குன்னா குரு, உங்களோட ஜாதகத்துல குரு எப்படி இருக்காரு. இந்த மேல் கண்ணம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் எப்படி இருக்கு, கீழ் கண்ணம் பாத்தீங்கன்னா சனி எப்படி இருக்கு, நெற்றி பாத்தீங்கன்னா புதன் எப்படி இருக்கு, இதெல்லாம் சொல்றதுதான் வந்து இந்த ஜாதக கட்டம். அது லக்னத்துல இருந்து 12ஆம் வீடு வரை, அதாவது உங்க கால் வரை, நம்ம உடம்பு அப்படியே எடுத்துக்கோங்க, இது கம்ப்ளீட்டா ஒரு நம்ம ஜாதகம் தாங்க. இப்ப 7ஆம் இடம் கெட்டு போயிருக்கு, இல்ல 8ஆம் இடம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல எப்படி வந்து இவங்களுக்கு வந்து இவங்களோட உருவ அமைப்பு எப்படி இருக்கு, இவங்களுக்கு எந்த பார்ட்ஸ் வந்து ப்ராப்ளம் கொடுக்கும், எந்த பார்ட்ஸ் நல்லா இருக்கும், என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன பார்ட்ஸ் நல்லா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு வந்து சூரியன் பலமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து போன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அண்ட் வந்து ஆத்ம பலம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். எத்தனை அடி அடிச்சாலும் எந்திரிச்சு நிற்பாங்க பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் வந்து இந்த சூரியன் செவ்வாய் இதெல்லாம் பலமா இருக்கிறவங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி லக்னத்துல இருந்து 12ஆம் வீடு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட உடம்பு பார்ட்ஸுமே அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜாதக கட்டம் உங்களோட ஜாதக கட்டத்துல இருக்கிறதுமே ஒண்ணுதான். அதே மாதிரி வாஸ்து, இது மூணுமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான். அண்ட் வாஸ்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாஸ்துல பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கன்னி மூலையும் ஈசான மூலையும் ரொம்ப சுத்தமா வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப மஸ்ட். இந்த எப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துல இருந்து நான் வந்து 12ஆம் இடம் வரைக்கும் சொல்றேனோ அந்த மாதிரி இந்த ஈசானிய மூலையில இருந்து நீங்க திருப்பியும் அந்த கன்னி மூலை அந்த ஃபுல்லா ஒரு ரவுண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து ஜாதக கட்டத்துல உங்களோட நீங்க பிறப்பு ஜாதக கட்டத்துல எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் உங்களோட வீட்டோட அமைப்பும் இருக்கும். அண்ட் தேர்ட் வந்து நியூமராலஜி. இதுவுமே பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நம்பர்ல வந்து பிறந்திருப்போம். பின் நம்பர் யூஸ் பண்றோம், மொபைல் நம்பர் யூஸ் பண்றோம், காரு, டூ வீலர், இந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் வந்து நம்ம வேணும்னாலும் வேணானாலும் நம்மளை வந்து ஆளுமை பண்ணிட்டே தான் இருக்கு. இப்போ ஒருத்தர் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஒரு மொபைல் நம்பர் யூஸ் பண்றாங்கன்னா அவங்க ஜாதக கட்டத்துல அவங்களுக்கு வந்து எந்த நம்பர் வந்து பலமா இருக்கு, எந்த நம்பர் பலவீனமா இருக்கு அப்படிங்கறத ஈஸியா வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு நம்பர் வந்து இந்த 10 நம்பர் இருக்குன்னா அதுல வந்து ஸ்பெசிஃபிக்கா ஒரு 5 நம்பர் தான் மோஸ்ட்லி நம்மளோட மொபைல் நம்பர்ல இருக்கும். அப்ப அந்த 5 கிரகத்தோட ஆளுமையில தான் நம்ம இருப்போம். ஸோ இந்த மூணுமே ஒண்ணுக்கு ஒண்ணு, இந்த ஜோதிடம், வாஸ்து, எண்கணிதம், இது மூணுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் உள்ளதுதான். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நியூமராலஜி வந்து பார்க்க போறோம். அதாவது ஆஃப் பண்ணிக்கோமா. இந்த சூரியன் இவரோட ஆதிக்கத்துல வந்து வர்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 1, 10, 19, 28. யாரெல்லாம் இந்த தேதியில பிறந்திருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் இந்த 1, 10, 19, 28 தேதியில வந்து பிறந்திருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ராதே நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க போனே காணும் Radhe? Super. Sridhar 10th November. S, எல்லாரும் வந்து ஒரு லைக் பண்ணிட்டு இங்க பாருங்க, டபுள் டேப் பண்ணீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் இந்த லைவ். நிறைய விஷயங்கள் உங்களை பத்தி நீங்களே வந்து தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ நிச்சயமா வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? ஸோ இந்த 1, 10, 19 இந்த தேதியில வந்து பிறந்தவர்களுக்கு மெயினா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்ல போற ஸ்தலம் சில ஸ்தலங்கள் கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சூரியனோட ஆளுமை புரிந்தன ஒரு நம்பர். இந்த நம்பர்ல நீங்க பிறந்துட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து என்ன மாதிரினா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பார்வை, உங்களோட கண்கள் வந்து ரொம்ப பிரகாசமா, சூரியன் ஆதிக்கம் இருக்கிறவங்களுக்கும் இப்படிதான் இருக்கும், நம்பர் 1ல இருக்கிறவங்களுக்கும் இப்படிதான் இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ரொம்ப ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மதிப்பு மரியாதையா இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் வந்து நினைக்கிறவங்க இந்த சூரியனோட ஆதிக்கம் கொண்ட இந்த 1ஆம் நம்பர்ல வந்து பிறக்கிறவங்க வந்து இந்த மாதிரி இருப்பாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசு வேலை தேடுறவங்க, அரசாங்கத்துல வந்து வேலை செய்யறவங்க, சூரியன் ஆதிக்கம் நிறைஞ்சிருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா சூரியன் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தா என்ன இருக்கும், இவங்க வந்து அரசாங்க வேலை தேடிக்கிட்டே இருக்காங்க, கிடைக்காம இருக்கு பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் சூரியன் ஆதிக்கம் பொருந்தவர்கள். ஆனா சூரியன் வந்து அவங்க ஜாதகத்துல ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆனா நல்ல அரசாங்கத்துல ஈஸியா வந்து ஒரு வேலை சேர்ந்து செய்யறாங்க அப்படின்னா அரசாங்க வேலையை நீங்க தேடுறீங்கனாலே உங்களுக்கு சூரியன் ஆதிக்கம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் கிடைக்குது யாருக்கெல்லாம் கிடைக்காம இருக்குதுன்னா இந்த சூரியன் ஆதிக்கம் வந்து அதிகமா இருக்கிறவங்க ஈஸியா வேலை கிடைச்சு பெரிய அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரி விடுவாங்க. சூரியன் ஆதிக்கம் இருக்கு, ஆனா அது பாதிக்கப்பட்டிருக்கு, சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நான் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். அஷ்டவர்க்க பரல்களும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா மாந்தியும் பெரிய ரோல் பிளே பண்ணுது ஒரு ஜாதகத்துல. இதை நான் நிறைய லைவ் செஷன்ல சொல்லியிருக்கேன். ஸோ இதுலயுமே வந்து அஷ்டவர்க்க பரல்கள்னு ஒண்ணு இருக்கு, அதையும் எடுத்துக்கோங்க. உங்க சூரியன் இருக்கிற இடத்துல வந்து மாந்தி எதனா இருக்கு, அது ரெண்டுமே எடுத்துக்கோங்க. அப்ப சூரியன் இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் இருக்கு அதை வந்து நீங்க கிளென்ஸ் பண்ணி கிளியர் பண்ணும்போது நிச்சயமா இப்ப அரசாங்க வேலைக்கு தேடுறீங்கன்னா அந்த அது சார்ந்த ஒரு வேலை வந்து உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி ஆண் குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க, அந்த ஒரு எண்ணம் இருக்கு, எனக்கு வந்து ஆண் குழந்தை தான் வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குனாலே உங்களுக்கு நீங்க சூரியன் ஆதிக்கம்ல இருக்கிறவங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அண்ட் வந்து எலும்பு நல்லா பலமா இருக்கு, ஸ்ட்ராங் எலும்பு இருக்கிறவங்கன்னா அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப வீக்கா இருக்கு, போன் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். சொந்த தொழில், எனி தொழில், நீங்க சொந்த தொழில்னு செய்யறீங்கனாலே அங்க சூரியன் சனி இதெல்லாம் வந்துடும். மோஸ்ட் ஓவர் the thing வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட ஆதிக்கம் வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சூரியன் பலமா இருந்ததுன்னா. அண்ட் வந்து என்னோட நம்பர் இதுல எழுதுறேன்.
ஓகேங்களா? இன்னைக்கு வந்து அந்த ஜோதிட ரகசியங்கள் சேனலோட ஓனர் அவரோட திருமண நாள். ஸோ அர்ஜென்ட்டா வந்து லைவை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. ஓகேங்களா? ஸோ இந்த 1ஆம் நம்பர்ல பிறந்தவங்க, அதாவது இந்த 1னா வந்து கம்ப்ளீட்டா இந்த 1ன்னு வரும்போது அவங்க சூரியனோட ஆதிக்கம்ல இருக்கிறவங்க. அண்ட் வந்து 19 அப்படின்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பிளஸ் வந்து செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கிறவங்க. 2ஆம் நம்பர் அண்ட் 8ஆம் நம்பர் இது சேரும் போது இவங்க சந்திரனும் சனியும் ஆதிக்கம் கொண்டவங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 1ஆம் நம்பர் பார்ப்போம். ஓகேங்களா? இந்த நம்பர் 1 இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க போனாலும் வந்து எனக்கு வந்து மரியாதை தேவைப்படும், ஊருக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல வந்து நான் எல்லார் முன்னாடியும் கௌரவமா வரணும், ஒருத்தவங்க வந்து ஒரு ஹெல்ப் கேட்டாலும் சரி, நான் தனக்கு இல்லைன்னா கூட டக்குன்னு எடுத்து கொடுக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பர் 1ல இருக்கிறவங்க தான். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லார் கூடயும் வந்து சகஜமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க போனாலும் சரி ஒரு அட்டென்ஷனை வந்து கிரியேட் பண்ணிடுவாங்க. ஒரு பாசிட்டிவான, ஒரு நெகட்டிவா இருந்தா கூட அங்க வந்து எல்லாத்தையும் தள்ளிட்டு சுறுசுறுப்பா பாசிட்டிவான ஒரு இது. இந்த லேசியா இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் ஆதிக்கம் இந்த 1ல பிறந்தவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. இந்த சோம்பேறித்தனமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க, வேலை செய்யாம இருக்காங்க, வேலையே இல்லைனாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, கடகடகடன்னு ஓடுறது, இந்த மாதிரி சுறுசுறுப்பா இருக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த 1ஆம் நம்பர்ல இருக்கிறவங்க வந்து இருப்பாங்க. அண்ட் வந்து செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த 10ல பிறந்தவர்கள், இங்க வந்து 1 பிளஸ் என்ன வருது, 0 வந்துருது இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன ஆகும்னா இவங்க வந்து ஒரு நல்ல நம்பர் தான் இது. 10 எல்லாமே வந்து 1க்குள்ளதான் வருது. பட் ஆனா இந்த 10ஆம் தேதி வந்து பிறந்தவர்கள், நம்ம இதுல கூட யாரோ போட்டாங்கன்னு நினைக்கிறேன், 10ஆம் தேதி பிறந்தது. ஆமா, 19, நிறைய பேர் 19 பிறந்திருக்கீங்க, சூப்பர். எஸ், 10th யாரோ போட்டாங்க. எஸ், ஸ்ரீதர் 10th, Sridhar ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு. என்னன்னா வந்து 10th வந்து பிறந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து என்ன இது பண்ணாலும் ஒரு முழுமையான ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபீல் வந்து வராம இருக்கும். இது எதனாலனா வந்து அவங்களுக்கு வந்து கருணை வந்து ஓவரா இருக்கும். இந்த சூரியனோட ஆதிக்கம் இருக்கவங்க இந்த போல்ட்னஸ்க்கு வந்து மெயினான ஒரு இது. பட் ஆனா இந்த 10ல பிறந்தவங்களுக்கு மட்டும், 10லயும் இந்த 2 சம்மந்தப்பட்டது இல்லைங்களா, அது அடுத்து வரேன். இவங்களுக்கு மட்டும் வந்து என்ன ஆகும்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த அன்பு, கருணை இந்த மாதிரி பேசுறது, ஒரு ஆத்ம சக்தி அதிகமா இருக்கும் இந்த 10ஆம் நம்பர் பிறந்தவங்களுக்கு.
ஒரு பொறுப்புன்னு நீங்க வந்து கொடுத்துட்டீங்கன்னா இந்த 10ல வந்து பிறந்தவங்க எதையுமே வந்து சூப்பரா வந்து முடிச்சு கொடுக்குற தன்மை இருக்கும். அண்ட் வந்து அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 19. இந்த 19 தேதியில வந்து பிறந்தவங்களுக்கு 1 + 9, இது வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பிளஸ் செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்தவங்க. ரொம்ப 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 கோபம் அதிகமா வரக்கூடிய தன்மை இந்த 19ல பிறந்திருக்கிறவங்களுக்கு இருக்கும். நம்ம எல்லாருமே சொல்லுவோம் இல்லையா, கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குன்ற மாதிரி சடனா கோவப்பட்டுருவாங்க. அண்ட் வந்து டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு கோவப்படுறாங்களோ அந்த அளவுக்கு டக்குன்னு மறந்து மன்னிச்சிடவும் செய்வாங்க. அது இருக்கா சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் 19 போட்டிருக்கீங்க. இந்த மாதிரியான குணம்லாம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த 19 பிறந்தவங்க ரொம்ப வந்து மன வலிமை, உனக்கு வந்து அசாத்திய தைரியம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மன வலிமையெல்லாம் இருக்கிறவங்க இந்த 19ல பிறந்தவங்க தான். இந்த பிடிவாதம் முன்கோவம் மட்டும் விட்டுருங்க. 19ல பிறந்தவங்க இந்த பிடிவாதம் முன்கோவம் இதெல்லாம் மட்டும் விட்டீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆள் கிடையாது. அண்ட் வந்து 28, இந்த 28 தாங்க கொஞ்சம் மெயின் பர்சன். பாருங்க, 2 + 8, இது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் பிளஸ் சனி. ஸோ என்னன்னா இவங்களோட இந்த 28ல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல மூத்த குழந்தையா இருந்தால் நிறைய கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ்ல வந்து மாட்டி மென்டலி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திங்க் பண்றது. பொதுவா இந்த 1ல இருந்தவங்கலாம் திங்கிங்லாம் வந்து கொஞ்சம் வந்து அதெல்லாம் தூக்கி வேலையில இறங்கிடுவாங்க. என்ன விஷயம் கொடுத்துருக்காங்க, நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்க, அந்த விஷயத்துல வந்து இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த 28 மட்டும் நிறைய வந்து யோசிச்சு யோசிச்சு ஒரு விஷயத்த வந்து பண்ணாம விட்டுருவாங்க. அட் லாஸ்ட் இவங்க தான் அந்த விஷயத்த பண்ணுவாங்க. ஆனா வந்து ஸ்டார்டிங்ல நிறைய குழப்பம், யோசிக்கிறது, நிறைய பேர்கிட்ட ஐடியாஸ் கேட்கறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து இருந்து இவங்க நிறைய விஷயத்த வந்து கோட்டை விட்டுருவாங்க. ஸோ இந்த 1ல வந்து பிறந்தவங்க சூரியன், ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. சூரியன் ஆதிக்கம் கொண்ட இந்த 1, 19, 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவங்களுக்கு எதனா கேள்விகள் இருந்தா கேளுங்க. அவங்களுக்கான ஸ்தலங்கள் வந்து நான் இப்ப சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. இதை ஆஃப் பண்ணிடுமா.